அனைவருக்கும் வணக்கம். நமக்கு இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள் அதிகமாக வந்துகிட்டு இருக்கு, எதனால நம்மளை வந்து பிரச்சனைகள்லாம் சேருது, நம்ம நினைக்கிறோம்ல எல்லாமே நம்மளால தான், ஏன் நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கேள்விகள் இருக்கு. மற்றவங்க அவனை பாரு அவன் சந்தோஷமா இருக்கிறான், இவனை பாரு இவன் சந்தோஷமா இருக்கிறான், நமக்கு மட்டும் ஏன் பிரச்சனை மேல பிரச்சனை அடி வாங்கிக்கிட்டே இருக்குது? அப்ப இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய இடங்கள்ல நிறைய இடத்துல ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் ஒவ்வொரு விதமா வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு உலகம் வந்து சின்னமா கிடையாது, ஒரு பரந்து விரிந்த உலகம். ஒரு சாதாரண சைக்கிளை போறதுன்னா கூட நம்ம ஏகப்பட்ட பிரச்சனைகளை தாண்டி தான் போறோம். சைக்கிளுக்கே எப்படின்னா 2 வீலர் 4 வீலர் இப்படி எவ்வளவோ இருக்கு. ஒரு சாதாரண பிரச்சனையிலிருந்து நம்ம எப்படி நம்ம தப்பிக்கிறது? ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனை வருவது என்பது இயல்பான ஒன்று. அந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் எவ்வாறு விடுபடுவது, அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப நிறைய இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பிரச்சனைகள் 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 வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு என்னதான் தீர்வு? இப்ப எனக்கு வளர்ச்சி வேணும்னு நான் நினைக்கிறேன், அப்ப நான் என்ன பண்ணணும்? வளர்ச்சி வேணும் வளர்ச்சி வேணும்னு நினைச்சா மட்டும் பத்தாது, அந்த நினைக்கிறதுக்கு ஒரு விதையை போடணும். ஃபர்ஸ்ட் எண்ணங்களை உருவாக்கணும். இப்போ விதையை போட்டோம் அப்படின்னா அதற்கு தண்ணி ஊற்றணும், கரெக்டாக ஒரு பராமரிப்பு பண்ணி கரெக்டாக கொண்டு வரணும். அப்படின்னா தான் அதனோட வளர்ச்சி, ஒரு மரத்தோட ஒரு விதையோட வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரும். அதுபோல் நமது எண்ணங்களுக்கும் ஒரு வடிவம் கொடுத்து அழகாக கொண்டு வரணும். அது இல்லாமல் எனக்கு பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் பிரச்சனைக்கு தீர்வே கிடையாது. அதுக்கு என்ன தெரியுமா பண்ணணும்? சிம்பிளாக ஒன்றே ஒன்று தாங்க. ஒரு சில பிரச்சனைகளிலிருந்து நம்ம ஒதுங்கி இருப்பது நல்லது. இப்போ ஒரு இடத்துல பிரச்சனை வருது, எப்படி வரும்? வார்த்தைக்கு வார்த்தை, நான் பெரியவனா நீ பெரியவனா, நான் பெரியாளா நீ பெரியாளா அப்படிங்கிற போட்டி வரையில அந்த இடத்துல வாக்குவாதங்களை அதிகமாக பேசிக்கிட்டே இருக்கும். அந்த வாக்குவாதத்தை குறைச்சோம் அப்படின்னாலுமே நம்மளுடைய பிரச்சனை நிறைய கிளியர் ஆயிடும். நீங்களா நினைச்சு பாருங்க, உங்கள்கிட்ட எந்த பிரச்சனை எப்படி வந்திருக்கு?
ஏதோ ஒரு பிரச்சனை வரட்டும், அந்த பிரச்சனை வர்ற இடத்துல ஒரு அமைதியா, ஒரு பொறுமையா, ஒரு நிதானமா அந்த இடத்த விட்டு ஒதுங்கி போயிட்டோம்னாலே எப்படி ஒரு பிரச்சனை வருவது என்பது இயல்பு. அந்த பிரச்சனை நடக்கையில வாக்குவாதங்களா இல்லாம, போட்டிக்கு போட்டி இல்லாம, வார்த்தை போரா இல்லாம அந்த இடத்த விட்டு கொஞ்சம் ஒதுங்கி பாருங்களே, ஒரு சுமூகமான சூழல் உருவாகும், ஒரு அமைதியான சூழல் உருவாகும். ஏன் இன்னும் சொல்ல போனா, ஒரு வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை வருது, ரெண்டு பேரும் வார்த்தைக்கு வார்த்தை பேசிக்கிட்டு இருந்தா அந்த இடத்துல எப்படி இருக்கும்? ஒரு அமைதியான சூழல் உருவாகுமா? கண்டிப்பா உருவாகாது. அப்ப என்ன பண்ணணும்? கொஞ்ச நேரம் ஒதுங்கி இருப்பது நல்லது. இப்ப சொல்லுங்க, ஒரு பிரச்சனை வரும்பொழுது நாம் ஒதுங்கி இருந்தா அந்த பிரச்சனை குறைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல அதிகமாகுமா? ஒன்று. ரெண்டாவது, எனக்கு வளர்ச்சி வேணும்னு நான் நினைக்கிறேன், அப்ப நான் எதெல்லாம் ஒதுக்கணும், எதெல்லாம் ஒதுக்குனா என்னுடைய வளர்ச்சி வேகமா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதாங்க. இந்த ஆள்காட்டி பேசுறோம்ல, நீ யார் அப்படின்னு பேசுறோம்ல, அந்த விரல் அதனுடைய பயன்பாடை குறைச்சோம் அப்படின்னாலுமே நம்மளோட வளர்ச்சி வேகமா இருக்கும். அப்ப என்ன பண்ணணும்? முக்கியமா சொல்லணும் அப்படின்னா நேரம். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில ஏன் ஒரு குழந்தை சாப்பிடுன்னா கூட அம்மா இந்தம்மா சாப்பிடு அப்படின்னு போனை மொபைலை கொடுத்து கையில கொடுத்துட்ற மொபைல். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல நிறைய பிரச்சனை வர்றதுக்கான பிள்ளையார் சொல்லி எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, இது வீட்டில் மட்டும் இல்லைங்க, வேலை செய்கிற இடத்துலையும் இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியா போகுது அப்படின்னா மொபைல் நான் சொல்ல மாட்டேன், இந்த விரல் அதிகமாக யூஸ் பண்றோம்ல, இன்னைக்கு இதனுடைய பயன்பாடு என்பது முழுக்க குறைச்சோம் அப்படின்னாலுமே நம்மளுடைய வெற்றி என்பது உறுதிப்படுத்தப்படும். இன்னைக்கு ஒரு விவரம் தெரிஞ்ச குழந்தையா இருக்கட்டும், ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய ஒருவராக இருக்கட்டும், இன்னைக்கு எல்லாருடைய எண்ணங்களும் எல்லாருடைய செயல்களும் எல்லாருடைய வேலைப்பாடும் எப்படி தெரியுமா இருக்கு? வேலை ஒரு பக்கம் இருந்தாலும் வேலையினுடைய அதிகமாக ஈடுபாடு இந்த கையில தாங்க இருக்கு.
ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கையில மொபைல் அப்படியே நோண்டிக்கிட்டே இருக்கிறது, ஏதாவது ஒரு சோசியல் மீடியா இப்படி தட்டிக்கிட்டே இருக்கிறது. இந்த விரலுக்கு முக்கியத்துவம் அதிகமாக போயிட்டு இருக்கு. இது நம்ம கண் கூட நிறைய பார்க்குறோம். அப்போ இந்த விரலுடைய குறைக்கிறோம்ல வேலை செய்கிற அந்த குறைபாடை மொபைல் நோண்டுறதை குறைச்சோம் அப்படின்னாலுமே நம்மளுடைய வாழ்க்கை மிக உயரத்துக்கு செல்லும். ஏகப்பட்ட நேரம் மிச்சமாகும். இப்போ நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் நினைச்சு பாருங்க, அவங்களுடைய வெற்றி எதனால குறையும் அப்படின்னு. மொபைலுடைய பயன்பாடு இந்த செல்லில் இந்த விரலை வச்சு யூஸ் பண்ண யூஸ் பண்ண இப்படி தட்டிக்கிட்டே இருக்கிறோம்ல, ஏதாவது ஒன்று, ஃபேஸ்புக்கா இது, இன்ஸ்டாகிராமா இது, யூடியூப்பா இது, ஏதோ ஒரு நியூஸா, இப்படி இந்த விரலுடைய பயன்பாடு எப்போ குறைக்கிறோமோ அப்போ தான் நம்மளுடைய சிந்தனைகள், நமது எண்ணங்கள் எல்லாம் ஒரு வேலையை நோக்கி, ஒரு இலக்கை நோக்கி அழகாக பயணிக்கும். அப்போ நம்மளிடமிருந்து குறைக்க வேண்டியது எது, ஒதுக்க வேண்டியது எது? இந்த விரலுடைய பயன்பாடை குறைச்சோம் அப்படின்னாலுமே, இந்த விரலுடைய பயன்பாடை ஒதுக்கி வைத்தோம் அப்படின்னாலுமே நம்மளுடைய வெற்றி என்பது உறுதிப்படுத்தப்படும். ஸோ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனைகளில் இருந்து விடுபட, வாழ்க்கையில் வெற்றி பெற நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதாங்க. ஒரு சிலவற்றை ஒதுக்கி வைப்பதும் ஒரு சிலவற்றில் ஒதுங்கி இருப்பதும் நமக்கு நன்மையை தரும் என்பதே இந்த வீடியோட கருத்து. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.